அஸ்ஸலாமு அலைக்கும். ரயில் நிலையத்தின் அந்த மேடையில் அவள் காத்திருந்தாள். அப்போதுதான் அறிவிப்பு கேட்டது. பயணிகளின் கவனத்திற்கு ட்ரெயின் எண் 0321 திரிவேணி எக்ஸ்பிரஸ் சற்று நேரத்தில் பிளாட்ஃபார்ம் எண் 3 இல் வந்து சேரும். அதை கேட்டபோது அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. ரயில் இன்று 20 நிமிடங்கள் தாமதமாக வந்தது. நீண்ட விசில் சத்தத்தை அவள் காது கொடுத்து கேட்டாள். பயணிகளின் தள்ளுமுள்ளு, கூச்சல், குழப்பம். ரயில் 10 நிமிடங்கள் மட்டுமே அங்கு நிற்கும் என்பது அவளுக்கு தெரியும். அவ்வளவு நேரம் கூட காத்திருக்க அவளுக்கு பொறுமை இல்லை. மாலையில் மட்டும் தவறாமல் கிடைக்கும் அந்த நல்ல உணவுக்காகவே அவள் காத்திருந்தாள். நீண்ட விசில் சத்தத்திற்கு பின் ரயில் நகரத் தொடங்கியது. அவள் நெடுவாசம் விட்டாள். பின்னர் உணவுப் பொட்டலம் வருவதற்காக காத்திருந்தாள். அவளது எதிர்பார்ப்பு இன்றும் பொய்க்கவில்லை. அவர் வந்தார். இன்சைட் செய்யப்பட்ட சட்டை, சட்டையின் கை சற்று மடித்து வைக்கப்பட்டிருந்தது. காலில் சாதாரண செருப்பு. இடது கையில் ஒரு பை, வலது கையில் ஒரு உணவுப் பொட்டலம். அவர் அவளது தோளில் தட்டி, சின்னுமோள், காத்திருந்து கவலைப்பட்டியா? இதோ சோறு. இன்று ரயில் மங்களாபுரத்தில் தாமதமாகிவிட்டது. அதனால்தான் வந்துவிட்டேன். வேகமாக போ, இங்கு அதிக நேரம் நிற்பது ஆபத்து என்று கூறினார். எப்போதும் போல அவள் அவருக்கு நன்றி தெரிவித்தது அவரது கையில் முத்தமிட்டு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வெளியே போகவில்லை. அதனால் இன்று எதுவும் சாப்பிடவில்லை. இதை எடுத்துக் கொடுக்கிறேன் என்று அவள் கூறினாள். அவள் மெதுவாக எழுந்து சற்று குனிந்து தன் கைத்தடியை தேடி எடுத்தாள். ரயில் நிலையத்தின் ஒவ்வொரு மூலையும் அவளுக்கு மனப்பாடமாக இருந்தது. அதனால் தடுக்காமல் தடுமாறாமல் நடக்கத் தொடங்கினாள். கைத்தடியை நீட்டி முன்னால் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து ஒவ்வொரு அடியையும் உறுதியாக வைத்தாள். நிலையத்திற்கு அருகில் பழைய சாக்குகளால் கட்டப்பட்ட ஒரு சிறிய குடிசை. அவள் கைத்தடியை வெளியே வைத்து குனிந்து உள்ளே நுழைந்தாள். பழைய துணியில் சுருண்டு கிடந்த அம்மாவை தேடி விழித்தெழுப்பி, காலையிலிருந்து படுத்திருக்கிறாயே அம்மா, எழுந்திரு. சோறு கொண்டு வந்திருக்கிறேன், வா சாப்பிடலாம் என்று கூறினாள். ஒருமுறை இருமியபடி கையை தரையில் ஊன்றி அந்த பெண் எழுந்தாள். அழுக்கடைந்த உடை, கலைந்த முடி, பார்க்கையில் மிகவும் பலவீனமாக தெரிந்தாள். அவள் சின்னுவின் வாடிய முகத்தை பிடித்து, என் குழந்தை இவ்வளவு கஷ்டப்படுகிறதே, இந்த அம்மா போனால் கண் தெரியாத என் குழந்தைக்கு யார் துணை என்று கூறினாள். பதில் இல்லாத கேள்வியாக இருந்தது அது. பசியின் அழைப்பை தாங்க முடியாமல் சின்னு அதை கவனிக்காமல் உணவுப் பொட்டலத்தை அவிழ்க்க முயன்றாள். அவளது பரபரப்பை பார்த்து பலவீனமான அம்மாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன.
தான் அழுவதை மகள் அறியாமல் இருக்க அந்த அழுக்கு சேலையால் வாயை பொத்தினாள். இதை அறியாமல் சின்னு பொட்டலத்தை அவிழ்த்து, அம்மா, இன்று பொட்டலத்தில் என்ன கறி? நேற்று போல சாம்பார், அச்சார், பப்படமா? அச்சார் இருந்தால் ஒரு துண்டு தனியாக வைக்கணும். சோறு சாப்பிட்டு மெதுவாக ரசித்து சாப்பிடணும் என்று ஆவலுடன் கேட்டாள். அச்சார் இருக்கு மோளே, அம்மா தனியாக வைக்கிறேன் என்று அம்மா கூறினாள். குரலில் ஒரு மாற்றத்தை சின்னு கவனித்தாள். அவள் முகம் சிவந்தது. அம்மா, ஏன் அழுகிறாய்? பசியால் அழுகிறாயா? அம்மா வேண்டுமானால் முழு சோறையும் சாப்பிடு. பசி தீர்ந்த பின் கொஞ்சம் தந்தால் போதும் என்று கூறினாள். அந்த அப்பாவி வார்த்தைகளை கேட்க அம்மாவின் மனதுக்கு பலமில்லை. மகளுக்கு உணவு ஊட்டும் இடையில் அம்மாவும் சாப்பிட்டாள். சின்னுவின் மனது அப்பாவியாகவும் சிந்தனையற்றதாகவும் இருந்ததால் ஒவ்வொரு இரவும் அவள் நிம்மதியாக உறங்கினாள். ஆனால் அம்மாவின் இரவுகள் சிந்தனைகளால் தூக்கமில்லாமல் இருந்தன. ஒவ்வொரு காலையும் சின்னு இரவு உணவைப் பற்றி கனவு கண்டு எழுந்தாள். எழுந்து கைத்தடியை தேடி எடுத்து நடந்தாள். சூரிய ஒளியின் வெப்பத்தை வைத்து நேரத்தை அறிய அவளால் முடிந்தது. மாலை மங்கத் தொடங்கும் போது அவர் வருவதற்காக ரயில் நிலையத்தில் காத்திருப்பாள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை அவள் வெறுத்தாள். ஏனெனில் அந்த நாட்களில் ரயில் இருக்காது. அந்த இரவு உணவு கஷ்டமாக இருக்கும். அவள் காத்திருந்தாள். அறிவிப்பு வந்தது. பயணிகளின் கவனத்திற்கு ட்ரெயின் எண் 0321 திரிவேணி எக்ஸ்பிரஸ் சற்று நேரத்தில் பிளாட்ஃபார்ம் எண் 3 இல் வந்து சேரும். அவளுக்கு மிகவும் பிடித்த ஒலி காலை 8:30 மணியின் திரிவேணி எக்ஸ்பிரஸின் விசில் ஒலி. ரயில் வந்து போனது. ஆனால் யாரும் அருகில் வரவில்லை. மேகம் மூடிய வானம் போல அவள் முகம் கருத்தது. அப்போது தோளில் ஒரு தொடுதல். அப்படியொரு தொடுதலை இதுவரை அனுபவிக்காததால் அதன் பொருளை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளை மேலிருந்து கீழ்வரை பார்க்கும் அந்த கண்களை அவளால் பார்க்க முடியாது என்பதை அவன் அறிந்திருக்க வேண்டும். அந்நியமான தொடுதலை உணர்ந்து யார் யார் இது என்று கேட்டாள். உரத்த குரலில், நான் ஒரு பயணி மோளே, என்னுடன் வருவாயா? மாமன் பணம் தருவேன் என்று கூறினான். அவனது வார்த்தைகளில் இருந்த ஏமாற்றத்தை அவளால் உணர முடியவில்லை. ஆனாலும் பணத்துடன் நடப்பது ஆபத்து. எனக்கு பணம் வேண்டாம் மாமா. பசியாக இருக்கிறது. ஒரு பொட்டலம் சோறு வாங்கித் தர முடியுமா என்று கேட்டாள். அவனது அழுக்கு மனது ஏதோ முடிவு செய்தது. ஆட்டுத்தோலை அணிந்த ஓநாயாக மாறினான். சோறு வாங்கிக் கொடுத்து குழந்தையை வசப்படுத்தலாம் என்று நினைத்தான். குரலில் தோய்த்த மென்மையுடன், மோள் இங்கேயே இரு. மாமன் இப்போது வந்து விடுவேன் என்று கூறினான். சிறிது நேரத்தில் ஒரு பொட்டலம் சோறுடன் திரும்பி வந்தான்.
அவளுக்கு நோக்கி பொட்டலத்தை நீட்டி, வயிறு நிறைய சாப்பிடு என்று கூறினான். கண்ணீருடன் அவள், மிகவும் நன்றி, இதை நான் சாப்பிடுகிறேன். ஆனால் மாமா, இன்னொரு பொட்டலம் சோறு வாங்கித் தர வேண்டும். என் அம்மாவுக்கு உடம்பு மிகவும் மோசமாக இருக்கிறது. இன்று பகல் முழுவதும் பட்டினி. நேற்று ஒரு பொட்டலம் சோறு கொண்டு போனபோது அம்மா அழுதாள். 2 பொட்டலங்கள் பார்த்தால் அம்மாவுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று கூறினாள். இவ்வளவு சொல்லி அவள் அவனது கைகளில் முத்தமிட்டாள். அவளது அப்பாவி வார்த்தைகள் அவனது மனதில் ஒரு காயத்தை ஏற்படுத்தியது. காமத்தில் எரிந்த மனதில் இரக்கத்தின் விதையை விதைக்க அவளது முத்தத்திற்கு பலமிருந்தது. அவனால் குற்ற உணர்வால் அழாமல் இருக்க முடியவில்லை. மனதில் 1000 முறை மன்னிப்பு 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 என்று முணுமுணுத்தான். அவனது கண்ணீரின் ஒலியை உணர்ந்து, ஐயோ, பணமில்லை என்றால் வேண்டாம். மாமன் கவலைப்பட வேண்டாம். நான் சாப்பிட்டு விட்டதாக அம்மாவிடம் பொய் சொல்லிவிடுகிறேன் என்று கூறினாள். அவன் அவளது தோளில் தொட்டான். இந்த முறை அந்த தொடுதலில் காமத்திற்கு பதிலாக இரக்கம் நிறைந்திருந்தது. அவள் இருந்த இடத்திலிருந்து கைத்தடியை தேடி எடுத்து, வீட்டிற்குப் போ மாமா. இங்கு அதிக நேரம் நிற்பது ஆபத்து என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நானும் போகிறேன் என்று கூறினாள். குற்ற உணர்வுடன் அவன் மெதுவாக நடந்தான். இன்னொரு பொட்டலம் சோறு வாங்கி விலை உயர்ந்த மிட்டாயையும் வாங்கினான். அதை அவளிடம் கொடுக்க திரும்பி வந்தபோது யாரோ ஒருவரின் கைகளில் முத்தமிடும் சின்னுவை கண்டான். அவரது இன்சைட் செய்யப்பட்ட சட்டை, வலது கையில் ஒரு பை, இடது கையில் ஒரு பொட்டலம் சோறு. அவர்களது உரையாடலை அவன் கவனித்தான். சின்னுமோளே, சற்று தாமதமாகிவிட்டது. அங்கு மோள் போல ஒரு குழந்தையை பார்த்தேன். ஆனால் அந்த குழந்தையுடன் அவளது அம்மாவும் இருந்தார்கள். அவர்களுக்கும் ஒரு பொட்டலம் சோறு கொடுத்தேன். அதனால் தாமதமாகிவிட்டது. இதோ மோளுக்கு. வேகமாக போ, இன்று மிகவும் தாமதமாகிவிட்டது. மாலையில் என்னை பார்க்கவில்லை என்றால் மோள் காத்திருக்க வேண்டாம். இங்கு அதிக நேரம் நிற்பது ஆபத்து என்று கூறினார். அதை கேட்டு நின்றவன் மனதில் ஆபத்து, ஆபத்து, ஆபத்து. மனிதனின் எண்ணத்தை விட ஆபத்தானது இவ்வுலகில் வேறு என்ன இருக்கிறது என்று கூறினான். தன் எண்ணத்தை இகழ்ந்து அவன் நடந்து சென்றான்.